Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க, நம்ம இன்றைக்கி வந்து இங்கே பாருங்களேன், காளான் வாங்கியிருக்கோங்க. OYSTER MUSHROOM FRY செய்ய போகிறோம். அதுக்காக நான் 200 கிராம் காளான் வாங்கியிருக்கேன். இந்த காளான் நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னாக்க இதெல்லாம் ரொம்ப ரேராக தாங்க கிடைக்கும். இன்றைக்கி போனேன், பட்டன் காளான் தான் வாங்குவேன், அது இல்லை, தீந்துருச்சு, இதுதான் இருக்குது நாங்கள். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு இதை வந்து நல்லா பொரித்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அசைவ பிரியர்கள், சாரி சைவ பிரியர்கள் அசைவம் சாப்பிடணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்காக நம்ம ஒரு மசாலாலாம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்தோம் அப்படின்னா 2 ஸ்பூன் மைதா எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவருக்கு 2 ஸ்பூன் மைதா எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டோம். உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அதுக்கப்புறமா மிளகாய் தூள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் கால் ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ தண்ணி விட்டு இதை வந்து ரொம்ப தண்ணியாக நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இங்கே பாருங்களேன், தண்ணியாக நம்ம கரைச்சி வச்சுக்கிறோம் எல்லாத்தையும். இங்கே வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 4 ஸ்பூன் மைதா மாவு எடுத்து சும்மா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆயிலை ஹீட் பண்ண போகிறோம். எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு தான் சாப்பிடணும்னு கிடையாது, சாம்பார் சாதத்து கூட அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பிரியாணியோ ஏதாவது ஒரு நெய் சாதம், இந்த மாதிரியான சிங்கிள் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராகவே இருக்குங்க. வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது மாதிரி ஒரு மஷ்ரூமை எடுத்துக்கிறோம். நல்லா வந்து இதில் முக்கிக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த மாவில் ஒரு தடவை இப்படி டிப் பண்ணி எடுத்துட்டு திருப்பி ஒரு தடவை இதில் முக்கிட்டு திருப்பி ஒரு தடவை இந்த மாவை நல்லா இப்படி கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே போட்டுற வேண்டியதான். இப்படி போட்டு நீங்கள் ஒவ்வொன்றும் எடுத்து பாருங்களேன், சும்மா ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே போட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வழியாக 2 தடவை போட்டு எடுத்துட்டேன். ஆனால் இவ்வளோ தான் பாத்திரத்தில் மிஞ்சுது. ஏன் அப்படின்னா நான் உள்பட வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு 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 காலியாகிட்டே இருக்குது பிளேட்டு. எத்தனை தடவை செஞ்சாலும் காலியாயிடுது. கிட்டத்தட்ட இதை சாப்பிடும்போது என்ன ஃபீல் கிடைக்குது தெரியுமா? நம்ம வந்து KFCயில் ஒரு சிக்கன் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதோட டேஸ்ட் அப்படியே நம்ம வந்து யார்ட்டையுமே சொல்லாமல் சாப்பிட்டு காமிச்சிட்டேன். யார்ட்டையுமே சொல்லாமல் இதை கொடுத்தீங்கன்னா KFC சிக்கன்னே நினச்சி சாப்பிடுவாங்களே தவிர மஷ்ரூம்னு சொன்னால் தான் தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.